Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஆலோசகராக இருந்தவருமாகிய பொன்ராஜ் அவர்கள்தான் இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இந்த tasmac 1000 கோடி ஊழல் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைத்து பாஜகவினர், எச் ராஜா போன்றவங்களாம் போராட்டம்லாம் பண்ணாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நிலையில் லீகலாக இந்த இஷ்யூ கோர்ட்ல விவாதத்துக்கு வந்திருக்கிறது. அதில் ed அதிகாரிகளுக்கு முதலில் மாநில அரசின் பொதுப்பணித்துறையான இடியை ரெய்டு செய்வதற்கு நேரடியான அதிகாரம் இருக்கிறதா? மாநில அரசினுடைய ஒப்புதல் பெறாமல் இப்படி அவங்க பண்ணலாம்? இது ஒரு வாதத்தை வந்து tasmac வந்து ஹைகோர்ட்ல வச்சிருக்கிறாங்க. அடுத்த ப்ரே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய அதிகாரிகளை எந்த வித முன் அனுமதியும் இல்லாமல், எங்களிடம் எந்த முன் அனுமதியும் இல்லாமல், எந்த வித கையெழுத்து டாக்குமெண்ட் ஆவணமும் இல்லாமல் நடுராத்திரி போய் பெண்கள் உட்பட பலரையும் சோதனைக்கு உட்படுத்துவது, ஆய்வுக்கு உட்படுத்துவது, கேள்வி கேட்பது, கேட்டால் ed வந்திருக்கோம் என்று சொல்வது, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் கடந்த 3-4 நாட்களாக எங்கள் அதிகாரிகள், எங்கள் ஊழியர்கள் மன உளைச்சலுக்குள்ளாயிருக்கிறாங்க. இது இரண்டுமே ஒரு எதிரான ஒன்று, சட்டத்துக்கு புறம்பான ஒன்று, மாநில அரசினுடைய உரிமையில் தலையிடக்கூடிய ஒன்று போன்ற பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து இல்லை, நாங்கள் அப்படிலாம் சோதனை பண்ணலைன்னு இருக்காங்க. உடனே நீதிமன்றம் பொய் சொல்லாதீங்க, நீங்கள் அது சோதனை பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த உரையாடல் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. அடுத்த கேஸ் ஹியரிங் வரப்போகுது. நீங்கள் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? இடிக்கு மாநில அரசின் பொதுப்பணித்துறையில் நினைச்சா அவங்க யாருடைய அனுமதியும் கட்டளையும் உரிமையும் இல்லாமல் நேரடியாகவே உள்ள புகுந்து ரெய்டு செய்ய, ஆய்வு செய்ய உரிமை இருக்கா? அந்த அதிகாரிகளை அவங்க டீல் பண்ண விதத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிஎம்எல்ஏ ஆக்டில் வந்து மாநில அரசுகிட்ட அது பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு பிஎம்எல்ஏ ஆக்டில் இல்லை. அதனாலதான் அவங்க பிஎம்எல்ஏ ஆக்டை யூஸ் பண்றாங்க. சிபிஐ இப்போ என்கொயரி வரணும்னா மாநில அரசினுடைய உத்தரவு பெற்று தான் வரணும். இது என்னன்னா, ஒரு டிஏவிசி, அதாவது director of anti vigilance and corruption, anti corruption and vigilance கேஸ்ல வந்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா, கரப்ஷன் கேஸை வந்து டீல் பண்றதுக்கு இடிக்கு அதிகாரம் இல்லை. அந்த கரப்ஷன் கேஸை வந்து விசாரணை செய்வதற்கோ இது பண்றதுக்கோ அதிகாரம் கிடையாது. ஆனா அந்த கரப்ஷன் கேஸ் மூலமா, அதுக்கு பேர் ப்ரிடிக்டிவ் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரிடிக்டிவ் கேசஸ் அப்படின்னா, இந்த வழக்குகள் மூலமாக அவர்கள் சேர்த்த பணத்தை, இல்லீகல் பணத்தை வந்து லீகலைஸ் பண்ணுவதற்குரிய ஒரு 3 ஸ்டெப் இருக்கு. அதாவது பிளேஸ்மெண்ட்டு, லேயரிங், அப்புறம் வந்து அதாவது இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளேஸ்மெண்ட் அப்படின்னா வந்து கரப்ஷன் மூலமாக, லஞ்சத்தின் மூலமாக, ஊழலின் மூலமாக பெறப்பட்ட பணத்தை சின்ன சின்ன வங்கிகள் மூலமாகவோ மற்றவர்கள் மூலமாகவோ பேங்க்ல போடுறது. இது வந்து பிளேஸ்மெண்ட்னு பேர். அது பேங்க்ல போட்டு வைக்கிறது, அக்கௌண்ட்டை கிரியேட் பண்றது, லீகலைஸ் பண்றது. அப்புறம் வந்து அடுத்து வந்து லேயரிங்னு சொல்றது. லேயரிங்னா வெளிநாட்டு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வெளிநாட்டில் ஹவாலா மூலமாக பணத்தை அனுப்புறது, இல்லைன்னா வந்து வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். மூணாவது வந்து இன்டகிரேஷன், அதாவது சொத்து வாங்குறது. அந்த கரப்ஷன் மூலமாக அந்த பணத்தை வைத்து சொத்து வாங்குதல், இல்லை வந்து கார் வாங்குறது, இல்லை அசட் வாங்குறது, ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரியான சொத்துக்கள் வாங்குறது. இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல மணி லாண்டரிங் ஆஸ்பெக்ட்ல மட்டும்தான் விசாரணை நடத்துவதற்கு இடிக்கு அதிகாரம். இந்த அதாவது ஊழல் வழக்குகள் இப்ப வந்து கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதிமுக ஆட்சியில பதிவு செய்யப்பட்ட 36 எஃப்ஐஆர், திமுக ஆட்சியில பதிவு செய்யப்பட்ட 7 எஃப்ஐஆர், இந்த எல்லாத்தையும் கிளப் பண்ணி தான் இவங்க பண்ணியிருக்கதா தகவல் வருது. அப்ப இவங்க என்னன்னா இதை கிளப் பண்ணி தான் வந்து இன்டகிரேட் பண்ணி இவங்க வந்து இது ரைட் பண்றாங்க. அப்ப அந்த கிளப் பண்ணி பண்ணும் போதும் இதுல இல்லீகலா சேர்த்த பணம், இல்லீகலா வந்து யாரு சேர்த்திருக்கா அப்படின்றத இவர்கள் கண்டுபிடித்து அதை வந்து அப்படி நிரூபிக்கப்பட்டால் அந்த சொத்துக்களை முடக்குவதற்கு இடிக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் வந்து இரவு, அதாவது அத்துமீறி வந்து அவர்களை துன்புறுத்துவதற்கோ, இரவு முழுவதும் அவர்களை தங்க வைத்து விசாரணை என்ற பெயரில் டார்ச்சர் பண்ணுவதற்கோ, அதிகாரிகளை வந்து நைட்டு லேட்டா அனுப்புவதற்கும், பகல்ல சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி இது பண்ணுவதற்கும், இதுக்கெல்லாம் வந்து அவர்கள் வந்து எக்ஸசிவ் பவரை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து பண்ணியிருக்கலாம். அதனாலதான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அவர்களை கேள்வி கேட்டிருக்கிறது. நார்மலா அவங்க வந்து பிஎம்எல்ஏ கேஸ் ஏன் போறாங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இல்லாம போய் விசாரணை நடத்துவதற்குரிய அதிகாரத்தை அந்த பிஎம்எல்ஏ கேஸ், பிஎம்எல்ஏ சட்டம் வந்து அவர்களுக்கு வழங்குகிறது. அதனாலதான் அவர்கள் வந்து இந்த இடியை யூஸ் பண்றாங்க, தொடர்ந்து யூஸ் பண்றாங்க. ஆனா ed யார் மேல பயன்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா 95% எதிர்கட்சிகளின் மேலதான் அந்த ed வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதுல கன்விக்ஷன் ரேட்டு வந்து 2% தான் கன்விக்ஷன் ரேட்டு என்பதை பார்க்கும் பொழுது ed வந்து ஒரு அரசியல் பழிவாங்குதலுக்காக இது வந்து மணி லாண்டரிங் இருக்கிறது என்ற ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் வைத்துக்கொண்டு இவர்கள் எதிர்கட்சியை சேர்ந்த அமைச்சர்களை, அதிகாரிகளை, அமைச்சர்களை, முதலமைச்சர்களை, துணை முதலமைச்சர்களை, இப்படி பல்வேறு அரசியல் தலைவர்களை இவர்கள் வந்து வருடக்கணக்கில் சிறையில் அடைத்து சார்ஜ் ஷீட் கூட பயில் பண்ணாம இவர்கள் வந்து கொடுமைப்படுத்துவது தவறு என்று உச்ச நீதிமன்றமே இவர்கள் தலையில் பலமுறை கொட்டிவிட்டது. கொட்டிவிட்ட பின்பும் இவர்கள் வந்து இதை இடியை பயன்படுத்துறாங்க அப்படின்னா, இன்றைக்கு இடியில வந்து பெரும்பாலும் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்சிபி, அப்புறம் வந்து ஆர்ஜேடி, ஆம் ஆத்மி பார்ட்டி, அப்புறம் பிஆர்எஸ், அப்புறம் திமுக, இப்படி பல்வேறு தலைவர்களை வந்து இவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இடி கேஸ்ல குற்றச்சாட்டு, நேரடியாக குற்றச்சாட்டில் பிரதமர் modi அவர்கள் குற்றச்சாட்டு கூறிய அஜித் பவார் bjp யில சேர்ந்த உடனே வாஷிங் மிஷின்ல போட்ட துணி மாதிரி வெளுத்து போய் அந்த கேஸ் எல்லாம் ed கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிருச்சு. இது மாதிரி வந்து பல்வேறு உதாரணங்கள். பெங்கால்ல எத்தனையோ தலைவர்கள் ed கேஸ் போட்ட உடனே bjp யில போய் சேர்ந்தாங்க.
முகுல் ராயா, அவர் முகுல் ராயா யாரோ ஒருத்தர் பேரு, முகுல் ராய் ஒரு
முகுல் ராய்ன்னு ஒருத்தர், ஆமா, அப்புறம் இவர் நம்ம சிண்டே, இப்படி ஒவ்வொரு தலைவர்களையும் அவங்க பண்ணி பார்க்குறாங்க. தமிழகத்துல செந்தில் பாலாஜியை மிரட்டி அவர்கள் வந்து எப்படியாவது சிண்டே ஆக்கிடலாம்னு அவங்க ட்ரை பண்ணி தான் பாக்குறாங்க. ஆனா முடியல. அவர் ஜெயில இருந்தாவது ஜெயிச்சிடுறாரு, அதான் பிரச்சனை இங்க அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இவர்களுக்கு பொலிட்டிக்கலா இதை பயன்படுத்துறாங்க, அது தவறு. நீங்க அப்படி பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்தது. உங்களுக்கு தெரியும், ஸ்டேட் பேங்கை வந்து அக்கௌண்ட்டே தரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றம் தலையில 4 வட்டம் குட்டின பிறகு யார் யாருக்கு மணி இது எலக்ட்ரல் பாண்டு எந்தெந்த கம்பெனி வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் மட்டும் கொடுத்தான். ஆனா யாருக்கு போச்சுன்ற லிஸ்ட்டை கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்ப இப்படியெல்லாம் பல்வேறு வகையில அவர்கள் எச்சரித்த பிறகு, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்த பிறகுதான் ஸ்டேட் பேங்கே லிஸ்டே கொடுத்தது. அப்படி கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ed rai யாருக்கெல்லாம் போச்சோ, எந்த கம்பெனிக்கெல்லாம் போச்சோ, அவர்கள் அனைவரும் bjpக்கு எலக்ட்ரல் பாண்ட்ல பணம் கொடுத்துருக்காங்க.
பணம்
பணம் கொடுத்த உடனே அந்த ed ரைடுடைய கேஸ் வந்து டிராப் அவுட் ஆயிருக்கு.
தேர்தல் நன்கொடை கொடுத்துருக்குறாங்க.
அப்ப இது எப்படி ed எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், மணி லாண்டரிங் பண்ணாங்க, சட்டப்பூர்வமான மணி இல்லை, அது வந்து இல்லீகல் மணின்னா அதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது எதிர்கட்சிகள் மேல மட்டும் ஏன் பாயுது, ஏன் ஆளுங்கட்சியில பாய மாட்டேது? இப்ப ஆளுங்கட்சியில இருக்கவங்க அத்தனை பேரும் உத்தமர்களா, உத்தம சீலர்களா? அப்ப bjpல எலக்ட்ரல் பாண்டு எப்படி வாங்கப்பட்டது? இது ஒண்ணு. ரெண்டாவது, ராகுல் காந்தியே பாராளுமன்றத்துல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொன்னாரு. அதானி குழுமம் 20,000 கோடியை ஹவாலா மூலமாக மொரிசியஸ் என்ற டாக்ஸி அவனுக்கு எடுத்து சென்று அங்கிருந்து அவர்களது சொந்தக்காரர்கள் மூலமாக இங்க வந்து அதானியினுடைய பங்கு மார்க்கெட்ல அவர்கள் வந்து அந்த பணத்தை இறக்கி இந்த மணி லாண்டரிங்ல ஈடுபட்டார்கள் என்று குற்றச்சாட்டு சொல்லி ராஜீவ்காந்தி சொல்லி யாரும் கண்டுக்கவே இல்லை. மணி ed போய் அங்க போய் விசாரணைக்கு போகவே இல்லை. அடுத்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டே 2 வட்டம் ரிலீஸ் ஆகி இதை பத்தி தெளிவாக ரிப்போர்ட் கொடுத்த பிறகும் ed போய் விசாரிக்கல. அப்ப ed வந்து எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் எதிர்கட்சிகளை அரசியல் ரீதியாக ஒடுக்குவதற்கு மட்டும்தான் இதை modi அரசு பயன்படுத்துகிறது என்று பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இடியினுடைய சுதந்திரமான செயல்பாடு மேல சந்தேகம் வருகிறது. தமிழ்நாட்டிலே ஒரு அப்பாவி விவசாயிகள் 2 பேர் மேல ed கேஸ்
ஆமா ஆமா, எருமை காட்டெருமையை கொன்னுட்டாங்கன்னு ஏதோ சொன்னாங்களே சேலம் விவசாயிகள்.
போட்டான். இது வந்து அது வந்து லோக்கல் bjp தலைவர் சொன்ன உடனே கேஸ் போட்டாங்க. இப்ப இந்த 1000 கோடியே எடுத்துக்கோங்க tasmac. இந்த 1000 கோடி எப்படி 1000 கோடி வருதுன்னு எப்படி ed வந்து ரைடு பண்றதுக்கு முன்னாலேயே annamalai க்கு தெரிஞ்சது? annamalai எப்படி பிரஸ் மீட் கொடுத்தாரு? அப்ப ed வந்து லீக் அவுட் பண்ணுச்சா? இல்ல ed ஏற்கனவே 1000 கோடி, அப்ப நீங்களா ஒரு ரேட் நீங்க போய் ரைடே பண்ணாம எப்படி 1000 கோடி அரைவ் பண்ணீங்க? எப்படி அரைவ் பண்ணீங்க? அப்ப இது என்ன இடியினுடைய தலைவர் annamalai யா இல்ல annamalai க்கு கீழே ed பணிபுரிகிறதா என்று தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இவர்கள்
இல்ல, ரெய்டு போறதுக்கு முன்னாடியே அமௌண்ட் எப்படி அவருக்கு தெரியும்?
அதான் எப்படி தெரியும், எப்படி தெரியும்? அப்ப வந்து இது யார் சொல்லி, அப்ப ed வந்து annamalai யின் கீழ் பணியாற்றுகிறதா? அவர்களே டெபுடேஷன் போட்டாங்களா? எதுவும் யாருக்கும் தெரியாம annamalai ed டைரக்டர் ஆக்கிட்டாங்களா? ஒன்றும் தெரியல. அப்ப இதெல்லாம் வந்து இவர்கள் பழி வாங்குதலுக்காக பயன்படுத்தி அப்படி பார்த்தா ஏடிஎம்கேல 36 FIR ADMK government இருக்கும் போதும் போடப்பட்டது. அப்ப அவர்கள் மேல என்ன ரைடு, அவர்கள் மேல என்ன நடவடிக்கை? இன்றைக்கு பலிகடாவாக குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். அப்ப செந்தில் பாலாஜி மேல மட்டும் சொல்லக்கூடிய அவதூறு என்ன? அப்ப அதிமுக ஆட்சியில tasmac மினிஸ்டராக இருந்த, சாராய மந்திரியாக இருந்த யார் மீது, அவர்கள் மீது என்ன வழக்கு, அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? ஏன்னா அதிமுக கூட்டணிக்கு வரும் என்ற காரணத்தினால அதை அப்படியே மறைக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து ed என்ற ஒரு அருமையான ஆர்கனைசேஷன் வந்து மக்களின் வரி பணத்தை இந்த மாதிரி ஊழல் மூலமாக, லஞ்சம் மூலமாக கொள்ளையடிக்கக்கூடிய நபர்களை ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாராத வகையில் நியாயமாக நடந்து அவர்களை தண்டனை வாங்கி கொடுத்தால் உண்மையிலே இடியினுடைய செயல்பாட்டை நாம் பாராட்டலாம். ஆனால் அது எதிர்கட்சிகளை மட்டும் குறிவைத்து தாக்குவதை பார்க்கும் பொழுது ed என்றது ஒரு அடிமை ஆர்கனைசேஷனாக மாறிவிட்டது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே வருத்தமாகத்தான் இருக்கிறது.
அப்ப ed அந்த பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி உண்மைக்கு மாறா சொல்றீங்கன்னு கோர்ட்டே சொல்லியிருக்கு. அந்த
ஆமா, கோர்ட்டே சொல்லுது.
அந்த
கோர்ட் எத்தனை வட்டம் தான் குட்டுது, எத்தனை வட்டம் தான் கோர்ட் வந்து இவர்களை வந்து உச்ச நீதிமன்றம் குட்டு வைக்குது, உயர் நீதிமன்றங்கள் குட்டு வைக்குது. இதற்கு மேலே இவர்கள் வந்து நீங்க வந்து ஈடிக்கு இருக்கக்கூடிய அன்செக்டு பவர்ஸை நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்கன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னது. அப்ப நீங்க வந்து எப்படி வந்து சார்ஜ் ஷீட்டே போடாம நீங்க வந்து எதிர்கட்சி தலைவர்களை நீங்க வந்து வருடக்கணக்கில் சிறை வைக்க முடியும் என்ற கேள்வியை கேட்டது. ஆனாலும் இருந்தாலும் இந்த பவர் வந்து இந்த PMLA power வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது, தவறாக உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதை ஜனநாயக நாட்டில் இது வந்து ஒரு சர்வாதிகாரத்திற்கு இட்டு செல்லக்கூடிய வழியாக ஒரு டூலாகத்தான் இதை பயன்படுத்துகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இது ஜனநாயகம் இங்கு செத்துவிட்டு சர்வாதிகாரம் மேலோங்கி நிற்கிறது என்றுதான் இதனுடைய பொருள்.
இல்ல, ஆனா நீங்க இப்ப இது அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிற விமர்சனம் பலரும் வைக்கிறாங்க. ஆனா இந்த சட்டமே நாங்க மாநில அரசு கட்டுப்பட வேண்டியதில்லை, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை, நாங்க வந்து அங்க உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய எந்த பாடிஸ்க்கும் கட்டுப்பட்டவங்க கிடையாது, எங்களுக்கு வந்து ஆர்டிகல் 19 செல்லாது, ஆர்டிகல் 21 செல்லாதுங்கிற மாதிரி தானே அந்த சட்ட அமைப்பே சொல்றாங்க. இது ட்ரகான் இந்த சட்டமே அப்படிதானே இருக்கு. PMLA வந்து வழக்கமான கான்ஸ்டியூஷனுடைய ஆர்டிகல் 19, 21 கூட வராது, வித்தவுட் ஹியரிங் நாங்கள் பிடிச்சு வைக்கலாம், எங்களுக்கு சந்தேகம் தீர் வரையும் நாங்கள் விசாரிக்கலாம், விசாரிக்கிற வரையும் நாங்கள் கைதுல வைக்கலாம். இப்படித்தானே செந்தில் பாலாஜி கேஸ்லையும் ஆம் ஆத்மி அது அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ்லையும் அவர் சிபு சோரன் கேஸ்லையும் சொன்னாங்க. அப்ப இந்த கேஸ் இந்த சட்டமே அவ பிரச்சனைக்குரியதா இருக்குன்னு தானே அர்த்தம். இல்ல இவங்க ரொம்ப மீறுறாங்களா?
இல்ல, இந்த சட்டத்தை வந்து சட்டத்தினுடைய அடிப்படையை ஆராய்ந்து பார்த்து இது வந்து டியூட்டி ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு அகைன்ஸ்டா இருக்கு, ஆர்டிகல் 15க்கு அகைன்ஸ்டா இருக்கு என்று பார்த்து இதை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கிறது. அப்ப இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்டாக உருவாக்கப்பட்ட சட்டம், இது வந்து கொடூரமான சட்டம், இது வந்து சரியில்லை, நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்ப உச்சநீதிமன்றம் வந்து அப்சர்வேஷன் மட்டும் சொல்லிட்டு போயிடலாமா? அப்ப நீங்க வந்து ஒரு சட்டத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க, ஒரு சட்டத்தை வந்து அரசியல் சாசன சட்டத்துக்கு விரோதமா இருக்கு, ஒரு சட்டம் வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது, நோக்கத்திற்கு மேல தவறாக பயன்படுத்தப்படுகிறது, அந்த சட்டத்தினால எந்த பயனும் இல்லை, எக்ஸப்ட் எதிர்கட்சிகளை துன்புறுத்துவதற்காக மட்டும்தான் அது உபயோகப்படுத்தப்படுகிறது. இத்தனை பிரச்சனைகளும் இருந்தும் சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிடாமல் இருப்பது, சோமோட்டாவா தலையிடாமல் இருந்து இந்த சட்டத்தை ரத்து பண்ணுவதோ, இந்த சட்டத்தை மாடிஃபை பண்ண சொல்லி பாராளுமன்றத்தின் மீது வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இதை ரிஜெக்ட் பண்ணுவதோ செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கிறது. ஆனால் அதை செய்யாமல் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டையுமே இவர்கள் வளைத்து விட்டார்களோ என்ற எண்ணம் தான் மக்களுக்கு தோன்றும். அப்ப வந்து அவர்கள் வந்து இவர்களது பிடியில் சிக்குண்டு இருக்கிறார்களோ என்ற எண்ணம் தான் தோன்றும்.
4 தூண்களையுமே அவங்க கையில வச்சிருக்காங்கிற விமர்சனம் தான் மீண்டும் மீண்டும் வருது. அவங்க ஊடகம், நீதித்துறை, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், நாடாளுமன்றம் எல்லாமே எல்லாத்தையும் அவர்கள் கை கொண்டு வந்துட்டாங்களோங்கிற ஒரு அச்சகத்தை தான் ஜனநாயகவாதிகள் வெளிப்படுத்துறாங்க.
அதான் பிரச்சனை. எஸ் எஸ்.
இப்போ இந்த வழக்கு அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பாக்குறீங்க? இப்போ ed வந்து நாங்கள் மாநில அரசு அதிகாரம் இல்லாமலே உள்ள நுழையலான்ட்டாங்க. இப்ப அடுத்த கட்டமா நீங்க ஒரு மாதிரி அதிகாரிகளை நடத்துற விதத்துக்கு கூட கையெழுத்து வாங்காம எழுத்துப்பூர்வமான எந்த அறிக்கையும் இல்லாம நீங்க பாட்டுக்கு வீடு புகுந்து பண்றீங்கிறாங்க. இப்ப இதை மட்டும்தான் ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கு. அடுத்த கட்டம் இந்த ஹியரிங்ல என்ன மாதிரியான வாதங்கள் போக வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னா தமிழக போலீஸே மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ணலாமே. தமிழக போலீஸை அரெஸ்ட் பண்ணலாம்ல. இப்ப வந்து இவங்க சட்டப்படி இவங்க செயல்படல, இவங்க வந்து அதை மீறி செயல்படுகிறார்கள் என்ற எண்ணம் வரும் பொழுது அந்த மீறி செயல்படக்கூடிய அதிகாரிகளை அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே. இவங்க தமிழக அரசு அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. அதாவது அது செய்யலாம். அதாவது வந்து அந்த சட்டத்தை மீறக்கூடிய நிலை ஏற்பட்டால் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நிலையை ஒவ்வொரு மாநில அரசும் எடுக்க ஆரம்பித்தால் அவர்களது கொட்டம் கொஞ்சம் அடங்கும். நீங்க வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அந்த என்டையர் கரப்ஷன் கேஸை விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதுல மணி லாண்டரிங் ஆஸ்பெக்ட் இருக்கான்னு தான் நீங்க பார்க்கணும். இது வந்து கரப்ஷன் நடந்திருக்குன்னு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கரப்ஷனால் உருவாக்கப்பட்ட பணம் யாரிடமிருந்து யாருக்கு போனது, அந்த பணம் எப்படி வந்து லீகலைஸ் பண்ணப்பட்டது, சட்டப்பூர்வமாக ஆக்கப்பட்டது, அந்த பணம் எங்க முதலீடு செய்யப்பட்டது, அந்த பணம் தான் வந்த முதலீடு யாருக்கு அது பலன் பெற்றது, இதைத்தான் அறிந்து அதை பறிமுதல் செய்து அதை சீஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் மட்டும்தான் இந்த இடிக்கு இருக்கிறது. எனவே அதை செய்வதற்கு அதை செய்ய வேண்டியதானே. இவங்க எத்தனை கேஸ்ல பண்ணியிருக்காங்க, எத்தனை கேஸ்ல பண்ணியிருக்காங்க? 2% வழக்குல தான் வந்து இவர்கள் சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து இவர்களது எஃபிசியன்சி, அதாவது இன்வெஸ்டிகேட்டிங் எஃபிசியன்சி உங்களுக்கு கம்மி. இவர்கள் வந்து போலீஸை நம்பி தான் திரும்பி அதை போலீஸை நம்பி தான் அவங்க வந்து இதை ஒப்படைக்கணும். ஆக்ஷன் எடுக்கணும்னா போலீஸ் தான், அந்த மாநில போலீஸ் தான் ஆக்ஷன் எடுக்கணும். இவர்கள் வந்து இது மேல ரெக்கமெண்ட் பண்ணலாம் ஏன்னா, பட் இதை எடுக்க சொல்லி இப்போ தமிழக போலீஸ்ட்டு தான் அவங்க வந்து அந்த கேஸை கொடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ அப்போ அதை வந்து பண்ணுவதற்கு இவர்களது எஃபிசியன்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இது வந்து ஒன்லி அரசியல் பழிவாங்கலா தான் இருக்கு. இப்போ வந்து நீங்க எந்த இதுலையும் ஊழல் நடக்கலைன்னு நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குதான் செய்யுது. ஆனா அந்த ஊழலை வந்து சரியான வகையில யாரா இருந்தாலும் சரி, அது கூட்டணி கட்சினா ஒரு மாதிரியும், எதிர்கட்சினா ஒரு மாதிரியும், தன் கட்சினா ஒரு மாதிரியும் நடவடிக்கை எடுக்கிறது வந்து எந்த வகையில கூட்டணி கட்சி மேல வந்து ரைடு விட்டு அப்படியே வச்சுக்கிறது, நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா உன் மேல நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறது. அப்ப இது வந்து ஒரு நியாயமான ஒரு நடவடிக்கை இவர்கள் எடுப்பார்கள் என்ற எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. இவர்கள் வந்து இவர்களுக்கு தேவையினால் ஊழல் பண்ணிக்கலாம், இவர்களுக்கு வேணாம் என்று சொன்னால் அதை வந்து எடுத்து நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல, ஏற்கனவே திண்டுக்கல்லை சேர்ந்த திண்டுக்கல்லில் ஒரு ed அதிகாரி மிரட்டி உங்க மேல ed rai விடவா அப்படின்னு கேட்டு லஞ்சம் வாங்கின ஒரு விஷயம் வந்து ஒரு ஒன்றரை எனக்கு தேர்தலுக்கு முன்பு நினைக்கிறேன் ஒரு பெரிய பரபரப்பாச்சு. அதுக்கப்புறம் அது என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ed அதிகாரத்தை ரைடு பண்ண தமிழ்நாடு போலீஸே மதுரையில ஒரு இடத்துல உள்ள புகுந்தாங்கிறத இவங்க ஐயோ இறையாண்மைக்கு ஆபத்து அப்படின்லாம் இவங்க பேசுனாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதே ஒழிய நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு போலீஸ்க்கு அந்த பவர் இருந்தால் இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே. இப்போ அந்த லஞ்சம் வாங்கின ed அதிகாரி கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறாங்க, கேஸாவே இருக்குது. இல்லை மிரட்டி ed அனுப்புவா இல்லை எனக்கு லஞ்சம் தெரியான்னு ஓப்பனாக கேட்டார். அப்புறம் இப்போ வந்து தமிழ்நாடு அரசு அதிகாரிகளையே இவ்வளோ துன்புறுத்தி இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சட்டத்தின் அடிப்படையிலேயே அவங்க நடவடிக்கை எடுக்கலாமே தமிழ்நாடு போலீஸ்.
கண்டிப்பா அது வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு அந்த பவர் இருக்கு, அதை செயல்படுத்தக்கூடியதற்கு அனைத்து வழிமுறைகளும் இருக்கு. ஒரு மிரட்டினாலோ இல்ல வந்து அந்த சட்டத்திற்கு அப்பாற்பட்டு இவர்கள் வந்து தங்கள் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணினாலோ ed அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்து அவர்கள் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு போலீஸுக்கு அதிகாரம் இருக்கு. இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் அவங்க வந்து மேல இது பண்ணக்கூடாது? இப்ப இவங்க ed எடுத்த நடவடிக்கை எல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்களா என்ன? 98% ப்ரூவ் பண்ணல. அப்ப தமிழ்நாடு அரசும் அந்த அந்த எதிர்ப்பு நடவடிக்கையை கடைபிடிச்சா, நீ ப்ரூவ் பண்ணல, எங்களை நீ அவமானப்படுத்துற, எங்களை வந்து தேவையில்லாம நீங்க வந்து பண்றேன்னு சொல்லி இவங்களும் ed அதிகாரிகளையெல்லாம் வந்து நீ கஞ்சா வச்சிருக்க, நீ வந்து லஞ்சம் வாங்கின அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் கேஸ் நடக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு போனா அப்புறம் அது அப்ப மாநில அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்துகிறது, மத்திய அரசு தனது அதிகாரத்தை பயன்படுத்துகிறது.
கண்டிப்பா
அப்ப ரெண்டு பேரும் துஷ்பிரயோகம் பண்ணணும்னு ஆரம்பிச்சா இங்க வந்து சட்டம் ஒழுங்கு நிக்காது. அப்ப அதை உணர்ந்து கொண்டு மத்திய அரசு அதிகாரிகள் செயல்படணும், ed அதிகாரிகள் செயல்படணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வந்து ஒரு லெவலுக்கு மேல நம்ம வந்து செயல்பட்டால், அதாவது வந்து மாநில அரசினுடைய அதிகாரிகள் நடவடிக்கையில இறங்கிட்டாங்க அப்படின்னா வந்து அது சிக்கலா போய் முடிஞ்சிரும் என்ற நிலை தோன்றுமானால், இதே மாதிரியான முறையை மாநில அரசும் கடைபிடிக்கும் என்றால் இது வந்து ஒரு டெட்லாக்ல கொண்டு விட்டுரும். அதனால வந்து ed அதிகாரிகள் வந்து அரசியல் பலிகடாக ஆகிவிடக்கூடாது. ஆளுங்கட்சியினுடைய அரசியல் பலிகடாவாக ed அதிகாரிகள் ஆகிவிடக்கூடாது. நேர்மையாக நியாயமாக நீங்கள் நடவடிக்கை எடுங்க, நியாயமான முறையில வந்து விசாரணை நடத்துங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்ட அதிகாரத்திற்கு முன்பாக அந்த சட்ட அதிகாரத்தை மீறாமல் நீங்கள் விசாரணை நடத்துங்கள், அது கேஸ் ஃபைல் பண்ணுங்க, அதுக்கான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுங்க, இல்லை சீஸ் பண்ணுங்க. அதை விடுத்து விட்டு இதை வந்து ஒரு மிரட்டலுக்கான வழியாக பயன்படுத்தினால் இது வந்து ஒரு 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 மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டிய சூழல் ஏற்படக்கூடிய காலகட்டம் விரைவில் வரும்.
கண்டிப்பா இந்த tasmac இதன் மீது இவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இதில் மாநில சுயாட்சி பாதிக்கப்படுகிறதா, ஊழல் நடந்திருக்கிறதா, அப்படியே நடந்திருந்தாலும் ஒன்றிய அரசு அதை நேர்மையாக ஒரு உண்மையில் ஊழல் ஒழிப்பு நோக்கோடு செயல்படுகிறதா அல்லது அரசியல் எதிர்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கோடு செயல்படுகிறதா என்பதை எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக என்ன நடக்குது, சட்ட ரீதியாக எப்படியெல்லாம் அது நடக்கணும், மாநில அரசு திருப்பி எப்படியெல்லாம் அதில் பதிலடி கொடுக்க சட்ட ரீதியான வாய்ப்புகள் இருக்குது, அரசியல் ரீதியான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒன்றிய அரசு இப்போ அரசியல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ மாநில அரசு சட்ட ரீதியாக அதை எப்படியெல்லாம் எதிர்கொள்ளலாம், அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறத கடந்த கால நிகழ்வுகளிலிருந்து ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி. Thank you.